Welcome my dear comrades. ராஜஸ்தானில் பிரச்சாரம் செய்துக்கிட்டு இருந்த பிரதமர் மோடி அவர்கள் வந்து வழக்கம் போல் இஸ்லாமியர்கள் மீது வந்து வன்மத்தை வந்து கக்கியிருக்காப்புல. ஆக்சுவலி சங்கிகள் வந்து இஸ்லாமியர்கள் மீது வந்து வன்மத்தை கக்கிறது ஒன்றும் இது புதுசு இல்லை. ஆனால் பிரதமரே வந்து இப்படியெல்லாம் பேசுறது வந்து வரலாற்றில் இதுதான் முதல் முறை. அப்படி அவர் என்ன பேசியிருக்காரு, அதுக்கு நம்மளோட ரியாக்ஷன் என்ன, வாங்க பார்க்கலாம்.
देंगे। और पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा? आपको मंजूर है ये? ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है कि वो माताओं बहनों का सोने का हिसाब करेंगे, उसकी जड़ती करेंगे, जानकारी लेंगे और फिर उस संपत्ति को बांट देंगे और उनको बांटेंगे जिनको मनमोहन सिंह जी की सरकार ने कहा था कि संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। भाइयों बहनों, ये अर्बन नक्सल की सोच, मेरी माताओं बहनों, ये आपका मंगलसूत्र भी बचने नहीं देंगे, यहां तक जाएंगे। मैं कहने आया।
காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவில் வசிக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு ஹிந்து மக்களுடைய சொத்தை எடுத்து கொடுத்துறதா அவங்க தேர்தல் அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காங்கன்னு வந்து ஜி அவர்கள் வந்து சொல்லியிருக்காப்புல. எந்த அளவுக்கு மண்டையில சரக்கு இருந்தால் இப்படி வந்து ஒரு பொய் பிரச்சாரத்தை வந்து செய்வார். ஆக்சுவலி அவங்க இப்படி ஒரு அறிவிப்பே செய்யலை, எதில் தேர்தல் அறிக்கையில் இப்படி ஒரு அறிவிப்பே இல்லை. இருந்த போதிலும் ஜி அவர் வந்து இப்படி ஒரு உளறி கொண்டிருக்காரு. அங்கே இருக்கிறவங்க எந்த அளவுக்கு ஒரு முட்டாள் கூட்டமாக இருந்தால் இதுக்கு விசில் அடித்து கை தட்டுவாங்க. இதில் வந்து வாக்கு சேகரிக்க இப்படி ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்றதுக்கு இதுவெல்லாம் ரொம்ப பெரிய ஒரு கேவலமான செயல். அது மட்டும் இல்லாமல் இப்போ நாமெல்லாம் பார்த்தோம்னா சரி எது தவறுதுன்னு வந்து பிரித்து பார்க்குறோம். காரணம் படிக்கிறோம், படிச்சுட்டதால நமக்கு வந்து அதை பிரித்து பார்க்க தெரியுது. ஆனால் அவங்களுக்கு அது தெரியல. அங்கேயுமே வந்து படித்தவங்கலாம் இருப்பாங்க தான், ஆனால் எண்ணிக்கை லெவலில் ரொம்ப கம்மி. படிக்க விடாமல் வச்சிருக்கிறதுக்கு இந்த சங்கி கூட்டங்கள், சங்கி கூட்டங்கள்னா அங்கே ஆட்சி பண்ணக்கூடிய நாட்டில் ஆட்சி பண்ணக்கூடிய அந்த சங்கி கூட்டத்தான் சொல்லுது. அந்த மக்களை வந்து படிக்கவே விடாமல் வச்சிருக்கிறதால அவங்களுக்கு சரி எது தவறுன்னு கூட பிரித்து பக்கத்தில் அப்படியே தெரிந்தாலும் அங்கே கேள்வி எழுப்பக்கூடிய ரைஸ் பண்ணுற அளவுக்கான ரைட்ஸ் உரிமை அந்த மக்களுக்கு வந்து இல்லவே இல்லை. அந்த மக்களுக்கு, அந்த ஆட்சியாளர்களுக்கு நம்ம ஒன்று நினைவுபடுத்த விரும்புகிறோம். என்னன்னா, இந்தியாவை வந்து முஸ்லீம் நாடாக ஆக்கணும் அப்படின்னு வந்து நினைத்திருந்தால் 800 ஆண்டு வந்து இஸ்லாமியர்கள் வந்து ஆண்டு இருக்காங்க, எஸ்பெஷலி முகல்ஸ். அவங்க நினைச்சிருந்தா அப்பவே இந்தியா வந்து முஸ்லீம் நாடாக ஆக்கி இருக்கலாம். அவங்க மட்டும் என்ன ரொம்ப உத்தமர்களா? அவங்க ஆட்சி காலத்தில் இந்துக்களுக்கு எவ்வளோ வந்து கொடூரங்கள் நடந்திருக்கு தெரியுமா, சூறையாடப்பட்டிருக்கு தெரியுமா சொத்துக்கள் அப்படின்னு வந்து ஒரு சொல்லு வந்து உரையாடலை வந்து முன்வைப்பாங்க. அதுக்கு என்னன்னா என்னுடைய பதில், அந்த காலகட்டத்தில் ராஜ்யத்தை பிடிக்க எல்லா மன்னர்களும் சண்டை போட்டிருக்காங்க. அது இந்துக்கள் மீது திணிக்கப்பட்ட வந்து ஒரு இது எப்படி ஒரு வன்முறைன்னு பொய் உருட்டு, சங்கிகளால் உருட்டப்பட்ட ஒரு பொய் உருட்டு தான் வந்து அந்த ஒரு வாதமே. இந்துக்கள் மீது நடந்த வன்முறை, அது இந்துக்கள் மீது நடந்த வன்முறை கிடையாது. ராஜ்யத்தை பிடிக்கிறதுக்காக அந்த பெரிய மன்னர் வந்து சிற்றரசர்கள்லாம் தாக்குறது இருக்குல்ல, அதுதான். அது வந்து முக்கியமாக ராஜபுத்துன்னு ஒன்று உண்டு, முகல்ஸ் ரெண்டு பேருக்குமே அடிக்கடி சண்டை நடக்கும். இதை வந்து ஹிந்து முஸ்லீம்னு பிரித்து சண்டையை வளர்த்துறதுக்காகவே சங்கிகள் வந்து செய்யற வேலை. அது மட்டும் இல்லாமல் இந்தியா மக்கள் எதுக்காக பாகிஸ்தான் போக வேண்டும், அவங்க முதல்ல யாரு அப்படின்னு வந்து இந்த கேள்விக்கு இந்துக்கள் இல்லை சங்கிகளுக்கு பதில் தெரியும். ஏன்னா அங்கே வந்து இந்துக்கள் நமக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா வழிபாட்டு ரீதியாக அவங்க யாரை வேண்டுமானாலும் வழிபடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால வந்து முக்கியமாக சவுத்தில் வந்து எந்த இந்து முஸ்லீமாவது அடிச்சு பார்த்துருக்கோமா? இல்லை. ஆனால் நார்த்தில் எவ்வளவு நடக்குது, அவங்களுக்கு தான் நம்ம அந்த கேள்வியை முன்வைக்கிறோம். முஸ்லீம்ஸ் வந்து யார் அப்படிங்கும் பொழுது அவங்க முதல்ல வந்து இப்போ கிறிஸ்தவம் பைபிளும் குரானும் வந்து இங்கே பரவி வரலனா, பிரச்சாரம் செய்து இவ்வளவு தூரம் வரலனா, அவங்களும் இந்த வர்ணாசிரம கொள்கை அடிப்படையிலான ஒரு ஹிந்துவாக தான் இருந்திருப்பாங்க, தீண்டப்படாதவர்களாக இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஆண்ட பரம்பரை பெருமை பேசிக்கிட்டு இருக்க அந்த கூட்டத்தில் ஒருத்தராக தான் இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களும் இருந்திருப்பாங்க. அப்போ முஸ்லீம்ஸும் கிறிஸ்டின்ஸும் வந்து ஜாதி பார்க்க மாட்டாங்களான்னு அப்படி நிறைய வந்து கூமுட்டைகள் வந்து கேள்வி எழுப்போம். அவங்களுக்குலாம் நான் சொல்ல போகிறது என்னன்னா, இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களும் ஒரு மனிதர்கள், அவங்க ஜாதி பார்த்தால் அதில் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் பார்க்குறவங்களும் இருக்காங்க. ஆனால் குரான்லையும் பைபிள்லையும் வந்து இந்த டிஸ்கிரிமினேஷன் ஒன்றும் கிடையாது. இருந்ததுன்னா நீங்கள் காட்டுங்க, காட்ட முடியாது உங்களால். ஆனால் மனு தர்மத்தில் அந்த வர்ணாசிரமம்ங்கிறது இருக்குது. அந்த அடிப்படையில் தான் வந்து இவன் சொத்து வச்சுக்க கூடாது, இவன் வந்து நல்ல உத்தியோகம் பார்க்கக்கூடாது, இவன் வந்து தீண்டத்தகாதவன்னு வர்ணிச்சிருக்கிறதே வந்து அந்த வர்க்க ரீதியாக தாழ்த்தப்பட்டவன் இப்படி இப்படியெல்லாம் வந்து பிரித்து வச்சிருக்கிறதே வந்து மனு தர்மம் மட்டுமே. அப்போ இஸ்லாமியர்கள் வந்து நேட்டிவ் இந்தியன் பீப்புள், அவங்க எதுக்காக அயல் நாட்டுக்கோ பாகிஸ்தானுக்கோ போகணும்? இதற்கான பதிலும் சங்கிகள்கிட்ட வந்து கிடைக்காது. ஏன்னா அவங்களுக்கு உண்மை தெரியும். ஆனாலும் எதுக்காக இப்படி பொய்யா சொல்லி சொல்லி திரியிறாங்கன்னா, இதுதான் வரலாறு வந்து காவிமயமாகுதல்னு வந்து சொல்றோமே, வரலாற்று திரிபுவாதம். இதனால வந்து படிக்காதவர்கள் மேலும் மேலும் அந்த சங்கி ஆட்சியாளர்கள் சொல்லக்கூடிய பொய் உருட்டுகளை வந்து உண்மையை நம்பி நம்பி அவங்களுக்கே ஓட்டு போடுறாங்க. அதை வந்து ரொம்பவே தவிர்க்க வேண்டும். ஒன்ஸ் வந்து இப்போ வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இவங்களுடைய ஆட்டம் குறையும். மறுபடியும் இவங்க வந்தால், இப்போ சொன்னாங்க பார்த்தீங்களா, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்துக்களுடைய சொத்து இஸ்லாமியர்களுக்கு போகும்னு ஒரு பொய்யை சொன்னாங்க பார்த்தியா? இது உண்மையாகவே சங்கிகள் பண்ணுவாங்க. என்ன செய்வாங்க, இஸ்லாமியர்களோட சொத்தை தூக்கி இந்துக்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ இந்துக்கள் கொடுத்தா இந்துக்களுடைய வாழ்வு செழிச்சிருமானா? சத்தியமா இல்லை. எந்த இந்துக்களுக்கு கொடுப்பாங்கன்னா, வர்ணாசிரம அடிப்படையில் மேல் தட்டில் இருக்காங்க பார்த்தீங்களா பார்ப்பனர்கள், அவங்களுக்கு தான் போகும். ஆண்ட பரம்பரைன்னு சொல்றவங்க அதே பில்டப்ல இருக்க வேண்டியதான். தீண்டத்தகாதவர், அதாவது தலித் மக்களுடைய நிலைமை வந்து இன்னுமே மோசமாயிரும். இங்கு இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இல்லை என்றால் ஒவ்வொருவருமே வர்ணாசிரம கொள்கை அடிப்படையில் தாழ்த்தப்பட்டவர்கள் தான்.